சுமார் 25 வருடங்களுக்கு முன்னால் வால்பாறையில் இருந்து சென்னை நோக்கி கிளம்பிய புயல்தான் பாஸ்டர். மோசஸ் ராஜசேகர் அவர்கள். அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே என்ற பாடலின் மூலமாகவும், கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே என்ற பாடலின் மூலமாகவும் உலகமெங்கும் பிரசித்தி பெற்றவர்தான் பாஸ்டர். மோசஸ் ராஜசேகர் அவர்கள். இவர் 31.5.1967ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வால்பாறை என்னும் பகுதியில் அமைந்துள்ள வேர்வெள்ளி என்ற மலைப்பிரதேச ஊரில் திரு Moses, திருமதி மாரியம்மாள் என்ற தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். பாஸ்டர். மோசஸ் ராஜசேகர் அவர்கள் 10ஆம் வகுப்பு படித்து முடித்த சில நாட்களில் சகோதரி பத்மா முதலியார் அவர்களின் வேதாகம கல்லூரியில் சேர்ந்து தன்னுடைய இறையியல் படிப்பை முடித்தார். இறையியல் படிப்பை முடித்த சில வருடங்களுக்கு பின்பு விருகம்பாக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்தார். பின்பு நெசப்பாக்கம் பகுதியில் உள்ள ஹோலி கிராஸ் என்னும் பள்ளியில் ஆராதனை நடத்தி வந்த வேளையில் அதே பகுதியில் உள்ள சூளைப்பள்ளம் என்ற இடத்தில் சொந்தமாக ஒரு இடத்தை வாங்க கர்த்தர் கிருபை செய்தார். அந்த இடத்தில் குடிசை போட்டும் சுவருக்கு பதிலாக குடிசையை சுற்றிலும் சேலைகளை கட்டியும் ஆராதனை செய்து வந்தார். தான் ஊழியம் செய்து வந்த இடத்தின் ஒரு மூலையில்தான் குடும்பத்தினரோடு வசித்து வந்தார். பசி, பட்டினி, ஊழிய தேவைகள் என்று பல கஷ்டத்தின் மத்தியிலும் கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அயராது உழைத்தார். தன்னுடைய 19ஆம் வயதிலேயே சர்க்கரை நோய் பாதிப்பு இருந்ததினால் அதிக பலவீன மத்தியிலும் கர்த்தருக்காக உற்சாகமாய் ஊழியம் செய்து வந்தார். அந்த சமயத்தில்தான் கர்த்தர் அவருக்கு கொடுத்திருந்த பாடல் தாளந்தை பயன்படுத்த ஆரம்பித்தார். பல மேடைகளிலும் ஆலயங்களிலும் கர்த்தருடைய பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தினார். தன்னுடைய கிருபையே தேவ கிருபையே என்ற பாடல் சீடியை 1998ஆம் ஆண்டு சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அப்போஸ்தல கிறிஸ்துவ சபையில் வைத்து அந்த சபையின் மூத்த போதகர் சாம் சுந்தரம் ஐயா அவர்கள் வெளியிட்டார்கள். சூளைப்பள்ளம் என்ற பகுதியில் ஊழியம் நடந்து வந்த இடத்தில் இடம் பற்றாக்குறையில் அதே பகுதியில் வெங்கட்ராமன் சாலை போலீஸ் பூத் அருகில் இருந்த ஒரு காய்கறி கடையை வாடகைக்கு எடுத்து சபையை நடத்தினார். குக்கிராமங்களையும் எளிய மனிதர்களையும் வெகுவாய் கவரும் கதை பாடல் வடிவத்தை இவர் பெரிதும் உபயோகித்தார். இவர் வெளியிட்ட பாடல்கள் CD volume 1 முதல் 17 வரை மற்றும் MP3 DVD ஆகியவை கிறிஸ்தவ உலகில் ஒரு எழுப்புதலை உண்டாக்கியது. சாதாரணமாக எளிய மக்கள் பேசும் கொச்சை தமிழில் எழுதப்பட்ட பல பாடல்கள் அடித்தட்டு மக்களால் மிகவும் விரும்பி கேட்கப்பட்டன. வாடகை இடத்தில் ஊழியம் செய்து பின்னர் அதையே சொந்தமாக வாங்க கர்த்தர் கிருபை செய்தார். இதற்கிடையில் 2005ஆம் ஆண்டு இரு சிறுநீரகமும் இழந்ததினால் இரத்த மாற்று அறுவை சிகிச்சை எடுத்து வந்தார். ஆனாலும் கடுகளவும் சோர்ந்து விடாமல் கர்த்தருடைய ஊழியத்திற்கென்றும் கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்றும் அயராது உழைத்து வந்தார்.
சென்னை புகழ் கானா இசையில் இவர் மெட்டமைத்த பாடல்கள் ஒலிக்காத குப்பங்கள் இல்லை என்று சொல்லலாம். 8 வருடங்களில் சுமார் 2600க்கும் அதிகமான முறை இரத்த மாற்றம் சிகிச்சை செய்து கொண்டார். 2008ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு பயங்கரமான போராட்டத்தை சந்தித்தார். தன் 2 கண்களையும் இழந்தார். ஆனாலும் போதகர் அவர்கள் சற்றும் சோர்ந்து போகாமல் கர்த்தர் தனக்கென்று கொடுத்த ஊழியத்தை செய்து வந்தார். 2011ஆம் ஆண்டு ஒரு மகிமையான ஆலயத்தை கர்த்தருக்கென்று கட்டி முடிக்கவும் அதனை சகோதரர் மோகன் சிலாசிஸ் அவர்களால் திறந்து வைக்கவும் கர்த்தர் கிருபை செய்தார். இப்படி பல சோதனையின் பாதையிலும் கண்ணீரின் பாதையிலும் கர்த்தருக்காக உழைத்த போதகர் அவர்கள் 5ஆம் நாள் 11ஆம் மாதம் 2012ஆம் வருடம் அன்று மாலை 8 மணிக்கு தான் மிகவும் நேசித்த இயேசுவிடம் சேர்ந்தார். இப்படி பல சோதனையின் பாதையிலும் கண்ணீரின் பாதையிலும் கர்த்தருக்காக உழைத்த போதகர் அவர்கள் 5ஆம் நாள் 11ஆம் மாதம் 2012ஆம் வருடம் அன்று மாலை 8 மணிக்கு தான் மிகவும் நேசித்த இயேசுவிடம் சேர்ந்தார். போதகருக்கு ரூத் Rajasekar என்ற மனைவியும் பிரியா ராஜ்குமார் மற்றும் பிலோமினா நாகுல் என்ற மகள்களும் கிங்ஸ்லி Rajasekar என்ற மகனும் உள்ளார். இவருடைய குடும்பத்திற்காகவும் இவர் விட்டு சென்ற ஊழியத்திற்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் Pastor Moses Rajasekar அவரின் எந்த பாடல்கள் உங்கள் உள்ளத்தை தொட்டது மற்றும் பிடித்தது என்பதை கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும்.
ஓ திவாலையா திவாலு, நரகந்தானே திவாலு. நான் எடுத்தேன் பைபிள், அதுதான் என் ரைஃபிள். நான் எடுத்தேன் பைபிள், அதுதான் என் ரைஃபிள்.